வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதியுதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், பகுதி நேர வேலையும் செய்யலாம். இந்த வங்கி ஏல சொத்துக்களை, அதாவது நான் இங்கே கீழே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி போக என்னுடைய வெப்சைட்டில் வேறு போட்டிருக்கேன். குறைஞ்சது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். இந்த வங்கி ஏ ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக மார்க்கெட்டிங் செய்ய அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் பெரும் தொகையில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க எங்களுடைய வெப்சைட் இதுதாங்க, VELAYUTHAM ASWIN ரெண்டு டாட் பிளாக் ஸ்பாட் டாட் காம்னு பேர். அதை நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலே வரும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு உங்களுக்கு தேவையானதை கண்டுபிடிக்க ஏ முதல் இசட்டு வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படுத்தியுள்ளேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சாலி கிராமத்தில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா எஸ்ஸில் போய் பாருங்கள், பெசன்ட் நகரில் பார்க்கணுன்னா பியில் போய் பாருங்கள், கோயம்பேடுனா கேல போய் பாருங்கள். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மாங்காடு, மங்காடு இல்லைங்க, மாங்காடு தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் எண்ணூற்றி எண்பது சதுரடி. இது மாங்காடுங்க. இது சென்னை அறுபத்தொம்போது. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு நாற்பத்தாறு லட்சம். இது ஏல தேதி வந்து பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏலம் அதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி வந்து பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்களுக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம். திருநின்றவூர் தனி வீடு, கட்டப்பட்ட பரப்பளவு தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, திருநின்றவூரில் இருக்குங்க. சென்னை ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பத்தஞ்சு லட்சம். மின்னணு ஏலம் வந்து பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏலம் விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி பதிமூணு ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஐநூற்றி எண்பத்தெட்டு சதுரடி. யூடிஎஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு சதுரடி. செகண்ட் ஃப்ளோரு, கொளத்தூர், சென்னை தொண்ணூத்தொம்பது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தி ஏழு லட்சம்.
ஆக்ஷன் டேட் வந்து பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி இந்த ஏலம் சமர்ப்பிப்பதற்கான விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி பதிமூணு ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து இருபத்தேழு லட்சத்து தொண்ணூற்றி நான்கு ஆயிரம். ஏழ தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டு அடுக்குமாடிகள் உள்ளதுங்க. அதாவது அதிலே வந்து ரெண்டு ஃப்ளாட்ஸ், எஃப்எல்ஏடிஎஸ் ரெண்டு ஃப்ளாட்ஸு அவைலபிளாக இருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா அறுநூற்றி இருபத்தி மூணு சதுரடி. எங்கே இருக்குன்னா அம்பத்தூர் ஒரகடத்தில் இருக்குது. சென்னை ஐம்பத்தி மூணு பின்கோடு. ஏழு தேதி வந்து பதினாலு எட்டு, அதாவது பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. க விண்ணப்பம் சமர்ப்பிக்கக்கூடிய கடைசி தேதி வந்து பதிமூணு ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அரக்கம்பாக்கம் கிராமம், ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், ஆறு ஐம்பத்தி நாலுங்க. நிலத்தின் பரப்பளவு ஆயிரத்தி இரநூறு சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தி நாலு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. மின் ஏல தேதி வந்து பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏலம் கடைசி தேதி வந்து இஎம்டி சமர்ப்பிக்கிறது பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருங்க. செகண்ட் ஃப்ளோர், ஒரு பெட்ரூமுங்க. சோழிங்கநல்லூர் கட்டம் ஃபேஸ் த்ரீ, சோழிங்கநல்லூர் ஃபேஸ் த்ரீங்க. T N C T N H B flat, Tamil Nadu housing board flats, Sholinganallur, Chennai. Pincode வந்து நூற்றி பத்தொன்பது. சூப்பர் பில்டப் ஏரியா நானூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி ஐம்பத்தி மூணு சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணு லட்சத்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம். ஏழாம் தேதி வந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. விண்ணப்பிக்கும் கடைசி தேதி வந்து பதிமூணு எட்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர், ரெண்டு பெட்ரூம்ங்க. ஒரகடத்தில் இருக்குங்க. ஒரகடம் அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூணு. இது யூடிஎஸ் வந்து முந்நூற்றி பதினேழு சதுரடி. அறுநூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி வந்து பில்டப் ஏரியா, அதாவது சூப்பர் பில்டப் ஏரியா. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தி நாலு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சுங்க. ஏழாம் தேதி வந்து பதினாலு ஆகஸ்ட்டு. கடைசி தேதி விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி பதிமூணு ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, ரெண்டு பெட்ரூம்ங்க. ஆதனூர் கிராமம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுக்கா அண்டு மாவட்டம். பின்கோடு ஆறு பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. எங்கெங்க? அடுக்குமாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, ஆதனூர், யூடிஎஸ் வந்து ஐநூறு சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி எண்பத்தி மூணு சதுரடி. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சத்து இருபது ஆயிரம். ஏழாம் தேதி வந்து பதினாலு ஆகஸ்ட். கடைசி தேதி விண்ணப்பிப்பதற்கு பதிமூணு ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாவது தளம் ஒர ஒரகடம் அம்பத்தூர், ரெண்டு பெட்ரூம், ஐ நானூற்றி ஐம்பத்தி ஏழு சதுரடி. சூப்பர் பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு சதுரடி. அடுக்குமாடி செகண்ட் ஃப்ளோரு, ஒரகடம், ரெண்டு படுக்கை அறை. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் முப்பத்தாறு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. ஏழாம் தேதி பதினாலு ஆகஸ்ட். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பதிமூணு ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ரெண்டு அடுக்குமாடிகள், அதாவது ரெண்டு ஃப்ளாட்ஸ் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. மூணாவது தளம், ரெண்டுமே மூணாவது தளம், பஞ்சட்டி பொன்னேரி, சென்னை, தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் நாலு. அடுக்குமாடிங்க மூணாவது தளத்தில் இருக்குங்க. பொன்னேரி பஞ்சட்டி இருபத்தாறு லட்சத்து எழுபது ஆயிரம். மின்னணு ஏழு தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஏழை கடைசி தேதி விண்ணப்பிப்பதற்கு இருபத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு மணிக்கு முன்னால். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்ப இந்த சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்த அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மூணாவது தளம், மஞ்சரி மேவலூர் குப்பம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதிமூணு லட்சத்து பத்து ஆயிரம். காஞ்சிபுரம், தமிழ்நாடு, பின்கோடு ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று ஒன்று ஏழு. ஏழாம் தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மஞ்சரி கிராமம், மேவலூர் குப்பம், அடுக்குமாடி மூணாவது தளம், இருபத்தி ரெண்டு ஜூலை. கடைசி தே இது மே ஏழை வந்து பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி இருபத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை நாலு மணிக்கு முன்னால் இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவதல் பதிவு வரை என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நாற்பத்தி நாலு லட்சத்து அறுபது ஆயிரம். செட்டிப்புண்ணியம், காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு பின்கோடு. ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை. நேரம் காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஏழாம் விண்ணப்ப கடைசி தேதி இருபத்தொன்று ஜூலை மாலை நாலு மணிக்கு முன்னால். அடுக்குமாடி செட்டி புண்ணியங்க. நாற்பத்தி நாலு லட்சத்து அறுபதாயிரம். இந்த சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்க. முதல் தளம், பள்ளிக்கரணை, சென்னை, தமிழ்நாடு. வங்கி கோட்பணிக பிரைஸ் முப்பத்தி மூணு லட்சத்து இருபது ஆயிரம்.
பள்ளிக்கரணைங்க. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜூலை காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். க விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை மாலை நாலு மணிக்கு முன்னால் விண்ணப்பிக்கணும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவதால் பதிவு செய்து வரை அனைத்தை நாங்கள் கவனித்துக் கொள்வோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம். வங்கி கோட்பணிக்க பிரைஸ் இருபது லட்சத்து தொண்ணூறு ஆயிரம். பூந்தமல்லி, திருவள்ளூர், சென்னை. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜூலை காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஏலம் விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை மாலை நாலு மணிக்கு முன்னால். இது சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். பூந்தமல்லி, திருவள்ளூர், இருபது லட்சத்தி தொண்ணூறாயிரம். வேணுங்கிறவங்க என்ன அழைங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. அண்ணாநகர் வெஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோர் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம். யூடிஎஸ் ஐநூற்றி அறுபத்தாறு சதுரடி, பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி, ஸ்டில்ட்டு ஃப்ளோரு, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு கோடியே பத்தொம்பது லட்சம். ஏழாம் தேதி இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். அண்ணா நகரில் ஒரு கோடியே பத்தொம்பது லட்சங்க, செகண்ட் ஃப்ளோருங்க, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி. இந்த இது வந்து வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை நாங்கள் அனைத்து காலத்திலும் என்ன அலையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா, ஐநூற்றி அறுபது சதுரடி யூடிஎஸ், சின்மயா நகரில் வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, சின்மயா நகருங்க. வங்கி கோட்பண பிரைஸ் தொண்ணூறு லட்சத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரம். ஏழாம் தேதி இருபத்தி நாலு ஜூலை காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்வதை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி வந்து பில்டப் ஏரியா, அடுக்குமாடி தரைத்தளம் ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் எழுநூற்றி இருபத்தாறு சதுரடி, மடிப்பாக்கம். வங்கி கோட்பணிக்க பிரைஸ் அறுபத்தாறு லட்சத்து ஐம்பத்து ஆயிரம். ஏழாம் தேதி இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நிலம் மற்றும் கட்டு கட்டிடம் பொருந்தவாக்கம். வங்கி கோட்பணம் ஒரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சம். ஹவுஸுங்க, நிலம் மற்றும் கட்டிடம் பொருந்தவாக்கம் ஒரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சம். காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம். தரைத்தளம் மற்றும் முதல் தளம் ஆர்சிசி கட்டிடத்துடன் கூடிய நிலத்தின் பரப்பளவு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு சதுரடி. லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி. இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வில்லா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ரெண்டு வில்லா இருக்குங்க. இந்த இந்த ஏரியாலேயே ரெண்டு வில்லா இருக்குது. நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஒன்று ஒன்றுக்கும் தனி ப்ரைஸுங்க. ரெண்டு வில்லாவும் சேர்த்து நாற்பது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் நினச்சிடாதீங்க. நாற்பது லட்சத்தி எண்பது எண்பத்தஞ்சாயிரம் வந்து ஒரு வில்லாவின் விலை. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி கட்டியிருக்காங்க. கா காயரம்பேடு, செங்கல்பட்டை தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழு தேதி இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து நாங்கள் என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்டிங் லைன்ஸ். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நான் நான் வந்து நீங்கள் லைக் பண்ணாதான் ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது அந்த உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் இலவச ஆலோசனை நீங்கள் கே கேட்குறதுக்கு ஷேர் பண்ணலாமே. உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த வீடியோனால பயன்படுவாங்க அப்படின்னு நினச்சின்னா ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.